Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற, அதுவும் மலையாளத்திலிருந்து பேன் இந்தியா படமாக வெளிவந்திருக்கிற ARM இந்த படத்தோட விமர்சனம் தான். ARM உண்மையா ARM மாதிரி ஒரு படம் எடுத்ததுக்கு மலையாள திரையுலகம் கர்வம் கொள்ளலாம். ஆமாங்க, உண்மையா பிரமாதமான ஒரு படம். டொவினோ தாமஸ் அவர் தான் இதில் வந்து கதாநாயகர். அதுவும் கதாநாயகர்னா 1-2 கேரக்டர் இல்லைங்க, மூணு கெட்டப் இல்லை, மூணு கேரக்டரை ஏற்று நடித்திருக்கிறாரு. தாத்தா, அப்பா, பேரன், இப்படி ஒரு கேரக்டர் ஏற்று நடித்திருக்கிறாரு. இந்த படத்தோட கதை என்ன, களம் என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படம் எந்த மாதிரி படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த படம் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் படம். அதோட கொஞ்சம் கற்பனையை ஜாஸ்தியாக புனையப்பட்டு வெளிவந்திருக்கிற படம். வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்குது. நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி படம் எடுக்க மாட்டேங்கிறாங்களே, ஹிஸ்டரியை சொல்கிறோன்னு ஜாதியை திணிக்கிறாங்களே அப்படிங்கிற வருத்தம் நமக்குள்ளார இந்த படம் பார்க்குறப்ப ஏற்பட்டது. இந்த படத்துலையும் ஜாதி இருக்குது. ஆனால் கொஞ்சம் மேல் தட்டு, மேல் ஜாதியினர் எப்படி ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஜாதியினரை படுத்துனாங்கிறத சம்மந்தப்பட்ட ஜாதியினரே வருத்தப்படுற அளவுக்கு சொல்ற ஒரு படம். நீங்க நம்ம ஆட்கள் எடுக்கிற படங்கள் பல படங்கள் பார்த்தீங்கன்னா, எங்களை இப்படிதான் ஒடுக்கி வச்சிருந்தீங்களா, நாங்கள் பாருங்க இப்படி துளுத்து வருவோம்னு அவங்க சொல்ல, நம்ம உடனே உங்களுக்கு இவ்வளோ திமிரா, இன்னமும் நாங்கள் ஒடுக்குவோம்னு உள்ளுக்குள்ளார ஃபீல் ஆவ இப்படி போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த படம் அப்படி இல்லைங்க. ச்சே, இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கிறாங்களே நம்ம ஆட்கள் அப்படின்ற ஒரு ஃபீலை ஏற்படுத்தக்கூடிய படம். ஆமாங்க, ஹிந்தியில கூட ஒரு படம் வந்தது, நான் அதில் கூட இப்படி தான் சொல்லியிருந்தேன். இந்த படமும் அந்த மாதிரி தான். இந்த படத்தோட கதை என்ன, களம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மலையாள மலை கிராமம் வந்து ஒரு நாள் எரிக்கல் ஒன்று வந்து விண்கல் வந்து விழுது. அந்த இடமே பள்ளமாகி பெரிய ராட்சத கல் விழுந்து அந்த இடமே பள்ளமாகி குளம் போல ஏரி போல ஆயிடுது. அந்த கல்லை பக்கத்து ஊர்ல இருந்து வந்து ராஜா தூக்கிட்டு போயிடுறாரு. தூக்கிட்டு போய் அங்கே அது கூட சில உலோகத்தெல்லாம் கலந்து ஒரு ஸ்ரீ பூதி விளக்கு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட கடவுள் சிலை மாதிரியே இருக்கு அந்த விளக்கு. அந்த விளக்கு ஊர்ல இருந்தா சுபிச்சோம். அந்த விளக்கு உங்ககிட்ட இருந்தா உங்க ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் அடிபட்டா கூட காயம் சட்டனை மறைஞ்சிரும். இந்த அலிபாபாவும் அற்புத விளக்குமாங்களா, அந்த மாதிரி ஒரு விளக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஊரு எந்த ஊர்ல அந்த விளக்கு இருக்கோ அந்த ஊரே அப்படி சுபிச்சமா இருக்குது. இப்போ இந்த விளக்கு அவங்கள்ட்ட இருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த விளக்கை கைப்பற்றுறதுக்கோ இல்லை அவங்களோட வணிகம் செய்யறேன்னு சொல்லி அந்த விளக்கு மாதிரி அரிய பொக்கிஷங்களை அடிச்சுட்டு போறதுக்கு ஒரு பிரிட்டிஷ் கம்பெனி வந்து அந்த ஊர்ல இறங்குது. ராஜாவோட ரைட் ஹேண்டா இருக்கிற தளபதி மாதிரி இருக்கிற கூடவே உறவினரும் கூட மைத்துனர், அவரை வந்து கட்டி போட்டு அவர் ஆட்கள்லாம் அடிச்சு உதச்சி ராஜ்யத்தை கிட்டத்தட்ட கைப்பற்ற லெவலுக்கு இருக்கிறாங்க. அப்போ ஒரு வீரன் எங்கிருந்தோ வரான், கேள் அப்படின்ற ஒரு வீரன் வந்து அவங்கள துவம்சம் பண்ணிட்டு அந்த ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி அந்த ஆட்களை துவம்சம் பண்ணிட்டு அந்த ராஜாவோட ரைட் ஹேண்டை காவந்து பண்ணி சிப்பாயெல்லாம் காவந்து பண்ணி ராஜாட்ட கொண்டு போயிட்டோம். உடனே ராஜா உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு உடனே அப்பதான் சொல்றாப்புல, எங்க ஊர்லேருந்து எடுத்து வந்தீங்களே அந்த விண்கல்லால் ஆன அந்த விளக்கு செஞ்சீங்களே, எங்க ஊர்லேருந்து எடுத்து வந்து இந்த எரிகள் விண்கல்லால் ஆன விளக்கு செஞ்சீங்களே, அந்த விளக்கை திரும்ப கொடுங்க, எங்க ஊரை நான் சுபிச்சமாக்கணும் இந்த மாதிரி அப்படின்ற மாதிரி கேட்குறாப்புல. உடனே ராஜா ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு அதுக்கு என்னன்னு அந்த விளக்கை எடுத்துட்டு போக சொல்றாப்புல. இவனுக்கு மரியாதைலாம் கொடுத்த அரண்மனையில எடுத்துட்டு வந்து ஊர்ல வைக்கிறாப்புல. இந்த விளக்கை சுத்தி தாங்க மொத்த கதையும், அந்த ஸ்ரீபூதி விளக்கை சுத்தி தான். ஊருக்கு அந்த விளக்கு வந்த கொஞ்ச நாள்லயே எல்லாருக்கும் அம்மா போடுது, பயங்கர கொடிய நோய். அதுல வந்து கேள் அந்த அதான் ஒரு டொவினோ தாமஸ், அதாவது இது வந்து அப்பா டொவினோ தாமஸ், அவர் இறந்து போறாரு. ஏன் இறந்து போறாருன்னா ஐஸ்வர்யா ராஜேஷ் தான் அவருக்கு ஜோடி. அவங்க கூட அம்மையிலேயே சல்லாபம் கொண்டு ஒரு வாரிசை உருவாக்கிட்டு மறிச்சு போறார் கிட்டத்தட்ட. அப்படிதான் எடுத்துக்கணும் நம்ம. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த தாத்தா கேரக்டரு மணியன், அதாவது கையில மணி வச்சுட்டு திருட போவாரு. உன் பரம்பரையே திருட்டுன்னு பேரனை திட்டிட்டு இருப்பாங்க. தாத்தாவும் டொவினோ தாமஸ் தான், இந்த மணியனும் டொவினோ தாமஸ் தான். இப்போ அந்த தாத்தா கேரக்டர் இந்த விளக்க திருடிட்டு போய் எங்கேயோ வச்சிடுறாரு. ஆனா ஊர்ல அந்த விளக்கு கோயில்ல இருக்கிறதா நம்பப்படுது. அதுக்காக வருஷம் வருஷம் திருவிழா, அதுக்கு வந்து தேகம் தள்ளுங்கிற மாதிரி ஒரு விளையாட்டு, சிலம்ப விளையாட்டு, கழி சுத்துதல், இந்த மாதிரி வாள் சண்டை, இந்த மாதிரி ஒண்ணு. அதுல வந்து ஜெயிக்கணும், ஊர்ல பேர் எடுக்கணும்னு பேரன் டொவினோ தாமஸ் நினைக்கிறாப்புல. ரோகிணி தான் அம்மா. இப்போ எங்க அம்மாவை கோயிலுக்குள்ளார விட மாட்டீங்க, ஏன்னா ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்தவங்க. ஒரே கல்லுல 4-5 மாங்காங்கிற மாதிரி தாத்தா கொண்டு போய் வச்ச அந்த விளக்க தேடி கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு நிலையும் டொவினோ தாமஸ்க்கு ஏற்படுது. அதாவது அஜயன்னு பேரனோட பேரு. இன்னொரு பக்கம் அம்மாவை கோயிலுக்குள்ளார அனுமதிக்க வைக்கணும். இது இல்லாம இந்த அற்புத விளக்கை கொடுத்துட்டு அந்த அதுக்கு பொறுப்பான ஜமீன்தார் வீட்டுல இருக்கிற பெண்ணை காதலிக்கிறாரு. அந்த பொண்ணும் காதலிக்குதா அப்பாவுக்கு தெரியாம. அவர்கிட்ட தெரிஞ்சு போயிடுது. இவரை திருத்து கட்ட அந்த விளையாட்டுலயே பிளான் பண்றாரு அந்த ஜமீன். இதையெல்லாம் தாண்டி அப்பா டொவினோ தாமஸ் விடுங்க, அதுக்கு முன்னாடி தாத்தா டொவினோ தாமஸ் விடுங்க, பேரன் டொவினோ தாமஸ், இது எல்லாத்தையும் கடந்து ஜெயித்தாரா? ஊர்ல ஒடுக்கப்பட்ட என்னன்னு கோயிலுக்குள்ளார கூட அனுமதிக்காத ஊர்ல அவங்களுக்கான மரியாதை கிடைச்சதா? அந்த ஒரிஜினல்ஸ்ல ஊர்ல கொண்டு வந்து வைக்கப்பட்டதா? இதை அடிச்சுட்டு போறதுக்கு அமெரிக்கா ஏல கம்பெனியோட ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு அந்த ராஜாவோட வாரிசா வர்றாரு ஹரிஷ் உத்தமன். இது எல்லாத்தையும் கலந்து கட்டி வேற லெவல் கதைங்க. கிட்டத்தட்ட காந்தாரா அது மாதிரி ஒரு 4 மடங்கு பிரமாதமான ஒரு படம் ARM அப்படின்னு நான் சொல்லுவேன். நிச்சயமா சில இடங்கள் காந்தாரா மாதிரி தோணுனாலும் இது வேற கதை, வேற களம், பிரமாதமா பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தோட இயக்குனர் ஜதின் லால் உண்மையாக வேற லெவலில் பண்ணியிருக்கிறாரு. டொவினோ தாமஸ், கீர்த்தி ஷெட்டி. டொவினோ தாமஸ் 3 கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு. கீர்த்தி ஷெட்டி ஒரு பேரண்ட் டொவினோ தாமஸுக்கு ஜோடியாக வராங்க. அது இல்லாமல் இன்னும் நிறைய பேர் எல்லாருமே ரோஹிணி அம்மா கேரக்டர்ல வராங்க. ஹரிஷ் உத்தமன் வில்லனா வராரு. இன்னும் மலையாள ஆர்டிஸ்ட் ஜெகதீஷ் இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இந்த படத்தை வந்து சுஜித் நம்பியார் அவர் தான் எழுதி கதையை எழுதியிருக்கிறாரு, திரைக்கதை எழுதியிருக்கிறாரு, வசனம் எழுதியிருக்கிறாரு. ஜித்தின் லால் வந்து ஒன்லி இயக்கம். இது இல்லாமல் இந்த படத்துக்கு மியூசிக் பார்த்தீங்கன்னா சுபுனைன் தாமஸ் அவர் தான் போட்டிருக்கிறாரு. வேற லெவலில் இருக்குது. இந்த படத்தோட ஒளிப்பதிவும் குறிப்பிட்டு சொல்ற அளவுக்கு கிராஃபிக்ஸ் சிஜிலாம் சிஜி அப்படின்றது தெரியாத ஒன்றும் ஓப்பனிங்லேயே நம்மளை வந்து மிரட்டிடுறாங்க. அப்படியே வானத்தில் ஒரு பெரிய நட்சத்திரம் மாதிரி அப்படியே கோல்டு இதில் அங்கேருந்து அந்த எரிகள், நான் வந்து ஒரு காலம்தான் என்னுடைய வாகனம் அப்படின்னு ஒரு ஓப்பனிங் வாய்ஸ் ஓவரில் ஆரம்பித்து கிளைமாக்ஸில் பார்ட் 2க்கு லீடு கொடுத்து முடிக்கிற வரைக்கும் அஜயன் ரெண்டாவதா திருடினது அப்படின்னு சொல்லி எண்டு கார்டு போடுற வரைக்கும் பிரமாதமாக இருக்குது. படத்தில் பாடல்களும் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த படம் ஒரு மலையாள படம் அப்படின்ற எண்ணமே நமக்கு ஏற்படலை. ஏன்னா அவ்வளோ அழகாக தமிழ் படுத்தப்பட்டிருக்குது. அதற்காக இந்த ஒட்டுமொத்த ARM டீமுக்கும் வாழ்த்துக்களை கூறி, டைம் இருந்தால் இந்த மாதிரி படங்களை மிஸ் பண்ணிடாம தமிழ் ரசிகர்கள் பார்க்கணும். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthikeyan ஆகிய என்னுடைய பார்வையில் 8 மதிப்பெண், 10க்கு 8 மதிப்பெண்கள் சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.